யூஸ்வலாக நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருப்போம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, குறுகிய காலங்களில் தமிழக அரசு தொடங்கப்பட்ட திட்டங்கள், இந்த திட்டங்களோட பயனாளர்கள் யாவை, எப்போ இந்த திட்டம் தொடங்கினாங்க, எங்கே தொடங்கினாங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். மிஷன் இயற்கை டிசம்பர் 2022 அரசு பள்ளிகளினோட சுற்றுச்சூழலை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தொடங்கியிருக்காங்க இந்த திட்டத்தை. அடுத்ததாக கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டம் செப்டம்பர் 15, 2023 தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களால் குடும்ப தலைவிகளுக்கான ரூபாய் 1000 வழங்கும் திட்டம். பசுமை தமிழக திட்டம் செப்டம்பர் 24, 2022 அடுத்த பத்தாண்டுக்குள்ள வனப்பரப்பு 33% அதிகப்படுத்திடணும். அது கூட இல்லாம 2.80 லட்சம் 2,80,00,000 மரக்கன்றுகளை நட்டணும் அப்படிங்கிறது இலக்கா வச்சிருக்காங்க. அடுத்ததாக முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் தமிழக பட்ஜெட்ல 2024 பட்ஜெட்ல இதை கொண்டு வந்திருக்காங்க. வறுமை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக செயல்பாட்டுக்கு வரும் அடுத்த 2 ஆண்டுகளுக்குள்ள. அடுத்த 2 ஆண்டுகள்ல இருந்து 5 லட்சம் குடும்பங்களை இதுல இருந்து மீட்கணும் அப்படிங்கறத இலக்கா வச்சிருக்காங்க. அடுத்ததாக முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் செப்டம்பர் 15, 2022 அவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் முதலமைச்சர் காலை உணவு திட்டம், மு.க. ஸ்டாலின் அவர்களால் தொடங்கப்பட்ட திட்டம். மதுரையில் தொடங்கியிருக்காங்க. 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இந்த திட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கு அப்படிங்கிறது கருத்து. இதை மேற்கோள் காட்டி தெலுங்கானாவிலையும் கனடா போன்ற நாடுகள்லையும் இந்த திட்டத்தை முன்மாதிரியா வச்சு அவங்க நாட்டிலையும் இதை செயல்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது குறுகிய காலத்துல வந்திருக்கக்கூடிய ஒரு திட்டங்கள். அடுத்தடுத்து தமிழக அரசினோட திட்டங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம பார்த்துட்டே இருப்போம். Thank you.